உலகெங்கிலும் வாழக்கூடிய rishabam rasi மற்றும் ரிஷபம் லக்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வருட கிரகங்களினுடைய நகர்வுகள் சொல்லக்கூடிய பலன் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். பதிவை முழுமையாக பாருங்கள். அதாவது ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் இப்போ பயணிச்சிட்டு இருக்கிறார். சனி பகவான் இப்போ வக்ரம். ஒன்றும் இந்த லாப சனி சனி பகவான் இடப்பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு பெரிய அளவில் மாற்றமே வரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கவலைகளோடு இருக்கக்கூடிய rishabam rasi ரிஷபம் லக்ன அன்பர்களே நம்ம வந்து பார்க்க முடியுது. சரிங்க, இந்த வக்ரம் அப்படிங்கிறது எப்போ நிவர்த்தி ஆகுது? இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் முதல் வாரத்திலிருந்தே இந்த வக்ரம் வந்து நிவர்த்தி ஆகிடும். கடிகார திசைக்கு எதிர் திசையிலே சனி பகவானுடைய அதிர்வலைகள் இருந்தது. மறுபடியும் கடிகார திசையிலே சுழல ஆரம்பிக்கும். சனியினுடைய கடிகார திசை சுழற்சி அப்படிங்கிறது டிசம்பர் முதல் வாரத்தில் ஆரம்பித்து ஏறத்தாழ இரண்டு வருடங்கள் வந்து இருக்கும். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? சனிதான் வந்து ஒரு இரண்டரை வருடம் இருந்து ஒரு ராசியில் பலன் தரக்கூடிய கிரகம். அடுத்து குரு குரு வந்து ஒரு வருடம் இருந்து பலன் தரக்கூடிய கிரகம். ராகு கேது ஆகிய கிரகங்கள் சரியாக பதினெட்டு மாதங்களிலிருந்து பலன் தரக்கூடிய கிரகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு சுப பலன் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நம்பலாம். நிறைய rishabam rasi ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர்கள் கடந்த இரண்டு வருடமாக நிறைய மனக்கசப்புகள், தர்ம சங்கடங்கள், கடன் சுமையினால் பாதிக்கப்பட்ட நடுத்தரமான வயதில் இருந்தவர்கள், நிறைய சுபகாரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது. நேரத்துக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியாமல் இருந்தது. மனக்குழப்பம், தெளிவில்லாத நிலை, எதை முதல்ல ஆரம்பிக்கிறது எதை முடிக்கிறது, வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் வளர்ச்சி இல்லாமல் நியூட்ரலாக போய்கிட்டு இருந்தது தான் இந்த கடந்த இரண்டு வருடம். சரிங்க, இந்த சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தியானதுக்கு பிறகு டிசம்பர்லேருந்து நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன மாதிரியான மாற்றம் வரும், அது எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு கேள்வி வரும். சரிங்களா? குரு வீட்டில் வரக்கூடிய சனி ஜலராசியாக இருக்கக்கூடிய மீனம் நம்மளுடைய ராசியான ரிஷபத்துக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரும். பதினொன்று அப்படிங்கிறது ஒரு நல்ல மக்கள் தொடர்பை ஏற்படுத்தும். ஒரு அரசியல் வட்டாரமாக இருக்கட்டும், அரசு சம்பந்தமான வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு அனைவருக்கும் ஒரு மன நிறைவை ஏற்படுத்தும்படியான வாய்ப்புகள் முதல்ல ஏற்படும். அதுபோக பதினொன்று வந்து போதும் அப்படிங்கிற மனப்பான்மை. நம்ம வந்து முதல்ல நிறைய நல்ல பலன் அனுபவிக்கிறோமோ இல்லையோ, நம்ம ஒரு நியூட்ரலாக போகணும் இல்லையா? பாதிப்பு இருக்கக்கூடியது இருக்கக்கூடாது. பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் ஒரு இரண்டு வருடம் பயணிக்கும் பொழுது, அது குரு வீடாக இருக்கும் பொழுது, ஒரு நலம் விரும்பிகள் நம்மளை நம்மளுடைய நலனில் அக்கறை காட்டக்கூடிய ஒரு சில நபர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அது மூலமாக கடன் அடையும்படியான பணம் காசு புழக்கம் ஏற்படும். அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல காலகட்டம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். உங்களுடைய ராசி அதிபதியாகிய சுக்கிரனுக்கு சனி பகவான் ரொம்ப நட்பு கிரகம். சரிங்களா? அது பதினொன்றில் வந்து உட்காரும் பொழுது அந்த பதினொன்றாம் இடமான மீனராசி சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ராசி. நிறைய சுப விரய செலவுகளை ஏற்படுத்தும். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியாகவே வருவார். அது ரெண்டில் வந்து அமரக்கூடிய காலகட்டமும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணும்படியாக நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் நம்மளுடைய உறவினர்களுக்கு, உடன்பிறப்புகளுக்கு, குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. இந்த தனஸ்தான குரு, இரண்டாம் இடத்தினுடைய குரு இப்போ அதிசாரத்தில் போயிட்டுருக்கு. இந்த அதிசாரம் மறுபடியும் வந்து மிதுன ராசியிலே இயங்க ஆரம்பிக்கும். சரியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் முதல் வாரம் வரைக்கும் இரண்டாம் இடத்துல பயணிச்சுட்டு இருப்பார் குரு பகவான். இந்த தனஸ்தானம், குடும்பஸ்தானம் இருக்கக்கூடிய இந்த குருவினுடைய பலாபலன் முதல்ல என்ன பண்ணுன்னா பொருளாதாரம் மேம்படு மேம்படுவதற்கான ஒரு சில வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வேலையில் எந்த ஒரு பெரிய மாற்றமும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சேமிப்பில் கவனமாக இருக்கணும், அது ஒன்று, சரிங்களா? அது போக இந்த வருட கிரகங்களில் சனி பகவான் பதினொன்றில் இருந்து சனி பகவானுக்கு ஒரு பார்வை பலம் அப்படிங்கிறது இருக்கிறது. மூன்றாம் பார்வை பலம் அப்படிங்கிறது என்ன பண்ணுன்னா, நம்ம ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அது முயற்சி அடிப்படையில் அடுத்த கட்டம் நகர்த்துறதுக்கு என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியமான தன்மையை ஏற்படுத்துறது. வேலை வந்து நிரந்தரமான வேலை இல்லாமல் பார்த்திங்கன்னா தற்காலிகமாக பணியில் இருந்தவர்களுக்கு கட்டாயம் வந்து ஒரு நிரந்தரமான வேலை வர்றது, ஒரு அப்பாயின்மெண்ட் ஆகிறது, டெசிக்னேஷன் ஆகிறது, இந்த மாதிரியான பலாபலன்கள் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஜூலைக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதிர்பார்க்கலாம். ஒன்றுங்களா? சரிங்க. இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு என்ன ஆகும்? குரு பகவான் மறுபடி கடகராசியில் பயணிக்க ஆரம்பிப்பார். அது ரிஷபராசிக்கு மூன்றாம் இடம். மூணில் பயணிக்கும் பொழுதும் கண்டிப்பாக புதிய முயற்சிகள் அடுத்த கட்டம் நகர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்போவும் சனி பதினொன்றில் தான் இருப்பார். சனி பதினொன்றில் இருப்பார். சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும். இது வந்து மிக அதி அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன சிறு தூர பயணங்கள், இந்த லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற அட்மாஸ்பியர்லேருந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மாற்றங்களும் நல்ல ஒரு நட்பு வட்டாரமும் இணக்கமான உறவுகளும் பணம் காசு புழக்கமும் ஏற்படுவதற்கான ஒரு சரியான காலகட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய குருவினுடைய இடப்பெயர்ச்சியும் ரிஷபராசிக்கு நிறைய நற்பலன்களையே ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். சரிங்க. ரிஷபராசிக்கு ராகு வந்து கும்பராசியில் போயிட்டுருக்கிறார். அப்போ ரிஷபத்துக்கு பத்தாம் இடத்தில் செல்லக்கூடிய ராகுவினுடைய பலாபலன் எந்த மாதிரி இருக்கும், இதில் தான் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ராகு பகவான் வந்து பிரம்மாண்டக்காரகனாகவும் சர்ப கிரகமாகவும் விஷத்தன்மை உள்ள கிரகமாகவும் நிழல் கிரகமாகவும் இருக்கக்கூடியவர் பத்தாம் இடத்தில் போகும் பொழுது தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு பெரிய ஆசையை மூட்டுறது அல்லது பெரிய வந்து பணம் காசை போட்டு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் அமைகிறது இந்த மாதிரி வரும்.
ஒன்றுக்கு இரண்டு முறை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தொழில் சார்ந்து நம்ம பணம் போடுறதோ அல்லது ஒரு தொழிலை வந்து மேம்படுத்துவதற்காக நம்ம ஒரு சில செலவுகள் பண்ணுறதோ, நம்ம ஒரு முன்னூட்டம் மாதிரி, அதாவது ஒன்றுக்கு ரெண்டு முறை நம்ம ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் இல்லையா? ஒரு பேக்ரவுண்டு வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு நம்ம ஒவ்வொரு விஷயமும் பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், அது பள்ளி கல்வியாக இருக்கட்டும், கல்லூரி கல்வியாக இருக்கட்டும், இதில் நாலில் வந்து கேது போயிட்டுருப்பார். நான்காம் இடத்துல கேது போகும் பொழுது சூழ்நிலை காரணமாக தாயார், அதாவது அம்மாவை குறிக்கக்கூடிய கிரகமும் கல்வி குறிக்கக்கூடிய கிரகமும் கேது பகவான் அப்படிங்கிறதுனால ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில், பொருளாதார நெருக்கடியான காலகட்டத்தில் இந்த கல்வி அப்படின்றது போகும். சரிங்களா? ஆனால் பாதிப்புகள் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வராது. ஒரு சில விஷயம் நமக்கு லெசன் மாதிரி, இந்த குறிப்பிட்ட காலத்தில் நடக்கக்கூடிய பாடம் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும் வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பத்தில் வரக்கூடிய ராகு குருவினுடைய இந்த ஜூன் ஜூலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபத்தில் சனியினுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகு ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றத்தையும், தொழிலதிபர்கள் பெரிய அளவில் தொழில் பணம் போட்டு புரட்டுறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாக்பாட் மாதிரி ஒரு பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இங்கே காத்துட்ருக்கு. அதை வந்து நீங்கள் முழுமையாக நம்பலாம். சரிங்களா? இந்த வருட கிரகங்களில் நான்கில் கேதுவும் பத்தில் ராகுவும், பத்தில் வந்து இருக்கக்கூடிய ராகு ஒரு சில ஏமாற்றங்களையும் ஒரு சில ஆசைகளையும் மூட்டினாலும் பெரிய லாபத்தை கொடுத்துருவார். நம்ம ஒன்றுக்கு ரெண்டு தடவை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும், அது ஒன்று தான். கேது வந்து அதே மாதிரி மண், மனை, இடம், வீடு, இந்த மாதிரி ஒரு பெரிய செலவுகள் பண்ணுறது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிஸ்கான காலகட்டம் அப்படிங்கிறது கேது நாளில் போகும்பொழுது. இதற்கும் வந்து ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து சொல்லும் பொழுது ஒரு சில ஜாதகங்களுக்கு அது யோகமாக வரும். நான்காம் இடத்தில் வரக்கூடிய கேது யோகாதிபதியாக வரக்கூடிய ஒரு சில ஜாதகங்களுக்கு. மற்றபடி பெரிய செலவுகள் செய்யும் பொழுது நாம் கவனமாக செய்யணும் அப்படிங்கிறது மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். மற்றபடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு மிகவும் யோகமானது. நிறைய நல்ல பலன்கள் காத்திருக்கக்கூடிய இந்த வருடம். சரிங்க, இந்த சனி பகவான் வந்து நமக்கு பதினொன்றாம் இடத்துல போகிறது, பத்தில் ராகு, நான்காம் இடத்தில் கேது, தனஸ்தானத்தில் குரு. ஏதாவது நம்ம வந்து இறைவழி பரிகாரங்களாக ஏதாவது பண்ணிக்கலாமா, நம்ம வந்து மேலும் நம்மளை வலுப்படுத்துவதற்கு, நம்ம ஜெயிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கேட்கும் பொழுது அடிப்படையாக நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு ஒரு அருமையான ஒரு பரிகார முறை தான். அதாவது ரிஷபராசியினுடைய குறியீடாக ஒரு எருது போட்டிருப்பாங்க. அதாவது ராசியின் சின்னமாக ஒரு மாடு. கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சாக்ரிஃபைஸ், ஃபேமிலிக்காக ஒரு சில சந்தோஷமான தருணங்களை கூட பார்த்திங்கனாக்க நமக்கு அதெல்லாம் வேண்டாம், நம்ம குடும்பம் நம்மளோட பொறுப்பு அப்படின்னு ஓடக்கூடிய நபர்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவாலயங்களில் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமாள், அதாவது நந்தீஸ்வரருக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அல்லது பிரதோஷ நாட்களில் அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாட்களில் பால் அபிஷேகத்திற்கு அல்லது பன்னீர், இளநீர் இது போன்று லிக்விட் ஐட்டமாக திரவியங்கள் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அது நிறைய ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தும். இது வந்து அனுபவ அடிப்படையில் நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் செஞ்சு அவர்கள் பலனடைந்த பரிகாரம். சிவாலயங்களை பற்றி கொண்டு நந்தி வழிபாடு செய்வது, நந்தியை போற்றி பணிவது, நந்திக்கு அபிஷேகத்துக்கு பொருள் கொடுத்து மகிழ்வது, சிவாலயங்களில் சனிக்கிழமை மற்றும் பிரதோஷ நாட்களில் அதிகபட்சமாக ஒரு முப்பது நிமிடங்களுக்கு மேல் செலவிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எதை நோக்கி போகிறோமோ, எது சம்பந்தமான முயற்சி பண்ணுறோமோ, தொழிலோ அல்லது மாணவர்களோ நம்ம வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது வளர்ச்சிகள் அபரிவிதமாக இருக்கும். இந்த யோக பலன்கள் நமக்கு முழுசாக கிடைக்கும், நிரந்தரமாக தக்க வைத்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். மேலும் அடுத்த ஒரு ராசியினுடைய பலாபலன்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் irai bhakthi டிவியோடு. நிறைய ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகாரங்கள், உதாரண ஜாதகங்கள் நம்ம நிறைய பார்க்கலாம். நன்றி, நன்றி.